Theni மாவட்டம் பெரியகுளம் லட்சுமிபுரத்தில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் இருநூறு அடிக்கு மேல் கிணறு வெட்டியதால் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சீரான குடிநீர் வழங்கக் கோரி கிராம மக்கள் இன்று உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக அங்கிருந்து நமது செய்தியாளர் சிந்தலை பெருமாள் அளித்த கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள லட்சுமிபுரம் கிராமத்திற்கு அந்த கிராம பொதுமக்கள் குடிநீருக்காக பயன்படுத்தி வந்த ஊர்கிணறில் தண்ணீர் வற்றியுள்ளது. இந்த தண்ணீர் வற்றியதற்கு முக்கிய காரணமாக அவர்கள் பார்ப்பது அந்த அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய கிணற்று கிணற்றில் இருநூறு அடி ஆழத்திற்கு குழி வெட்டி அங்கே அந்த கிணற்றை ஆழப்படுத்தியதால் தான் பொது கிணற்றில் தண்ணீர் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த தண்ணீரை பயன்படுத்தினாலும் கூட எங்களுக்கு பத்தாது, முழுமையாக இந்த கிராம மக்களின் வாழ்வாதாரத்துக்காகவும் அடிப்படை தேவைக்காகவும் இந்த ஒட்டுமொத்த குடிநீர் குடிநீர் கிணற்றை, அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அவர்கள் சொந்தமான அந்த கிணற்றை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து கடந்த இருபதாம் தேதி மூலம் பல்வேறு போராட்டங்களை நடத்தி கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக சாலை மறியல் போராட்டம், கிணறு முற்றுகை போராட்டம் என்று அவருடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய உச்சகட்டமாக இன்று பள்ளிக்கு செல்லும் சிறுவர்கள் மற்றும் கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவியர் அனைவரும் இன்றைக்கு விடுப்பெடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பெண்கள், குழந்தைகள், திரு ஊனமுற்றோர் என்ற அனைவரும் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தேனி திண்டுக்கல் சாலையிலே அமர்ந்து இந்த போராட்டத்தை வலுப்படுத்தி வருகிறார்கள். இந்த போராட்டத்தின் ஒரே முக்கிய கோரிக்கையாக அவர்கள் வைப்பது, முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்கள் வெட்டியிருக்கும் அந்த கிணற்றால் எங்களது ஊர் கிணறு பாதிக்கப்பட்டிருக்கிறது, எனவே அந்த கிணற்றை எங்கள் வாழ்வாதாரத்துக்காக கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் பெண்மணி ஒருவரை கேட்கலாம். அம்மா, இப்போ நீங்கள் வந்து தண்ணி இல்லாதனால என்ன மாதிரியான விளைவுகளை நீங்கள் சந்திக்கிறீங்க?
நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோங்க. தண்ணி இல்லாமல், குடிக்க தண்ணி இல்லை. ரெண்டு மாதம் சாப்பாடாக்க கூட எங்களுக்கு தண்ணி இல்லைங்க. விலைக்கு வாங்கினா அது வந்து உப்பு தண்ணியாக கொண்டு வந்து ஊற்றுறாங்க. எழுநூறுவா போட்டு எங்கள் தகுதிக்கு நாங்கள் வாங்க முடியுமா தண்ணி? சொல்லுங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த தண்ணியை பத்திரமா வச்சா புழு விழுந்துருது. புழு விழுந்த தண்ணியை நாங்கள் குடிக்க முடியுமா? ஓபிஎஸ் குடிப்பாரா சொல்லுங்க? அவர் மினரல் வாட்டர் வாங்கி குடிப்பாரு. இப்ப சாப்பாடு இல்லாம அவர் இருந்துருவாரா? தண்ணி இல்லாம இருந்துருவாரா சொல்லுங்க? பணத்தை கஷ்டம் குடிக்கிறதா? இப்ப எங்க கிட்ட பணம் இருக்கு, நாங்க ஏதாச்சும் குடிக்கிறதா? இப்ப எங்களுக்கு விலைக்கு தண்ணி கூட கிடைக்க மாட்டேங்குதுங்க. ரொம்ப கஷ்டப்படுறோங்க. கண்ணீர் விடுறது கூட எங்களுக்கு தண்ணி இல்லைங்க. அந்த அளவுக்கு எங்க கஷ்டப்படுறோம். எங்க பிள்ளைய குளிக்க முடியல. எங்க பிள்ளைகளை ஸ்கூல்ல இருந்து திருப்பி அனுப்பி விட்டுறாங்க, வாடை அடிக்குதுன்னு சொல்லி. நாங்க என்னங்க செய்யறது? என்ன இவர் என்னவா சொல்ல போனா டேம்ல இருந்து கொண்டு வா, சோத்து பாறையில இருந்து கொண்டு போனா எங்க சாப்பிடுறது? சுத்தி சுத்தியா சாப்பிடுவாங்க. நேரா சாப்பிடுறது எப்படி இருக்கு? சுத்தி சுத்தி சாப்பிடுறது எப்படிங்க இருக்கு? வீட்டுல இருக்க நெய்யை விட்டுட்டு வேணா வேணா நாங்க திரியுவோம். எங்களுக்கு ஒழுங்கா தண்ணி கொடுக்க சொல்லுங்க.
ஒட்டுமொத்தமாக அந்த அந்த குடிநீருக்காக அந்த கிணற்றை ஒப்படைக்கும் வரை உங்கள் போராட்டம் தொடரும் என்று சொல்கிறீர்கள். இந்த ஊர் பெ ஊர் பெரியவர் ஒருவர் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். சார், இப்போ இந்த தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படலைன்னு சொன்னால் இதுக்கு அடுத்து என்ன முடிவு பண்ணலான்ட்டு நீங்கள் ஊரில் முடிவு எடுத்திருக்கீங்க?
நாங்கள் எங்கள் ஊர் பொதுமக்கள் கேட்டு தான் எல்லாம் செய்கிறோம். ஆனால் இந்த உண்ணாவிரத போராட்டம் இன்றைக்கி அவங்களா தீர்மானம் பண்ணதான். ஆனால் எங்களுக்கு கிணறு கிடைக்கும் வரை நாங்கள் தொடர்ந்து ஏதாவது ஒரு போராட்டத்தை எடுத்துடுவோம். ஆனால் அறவழியில் தான் போராட்டம் நடத்துவோம். வன்முறைக்கு நாங்கள் யாரும் போக மாட்டோம். எங்களுக்கு வேண்டியது எங்கள் கிணறு. ஏன்னா அவர் வந்து எங்கள் தொகுதியில் நின்று ரெண்டு வாட்டி நின்று ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகியிருக்காரு. அவர்கிட்ட நாங்கள் இப்பையும் உங்கள் ஊர் மாதிரி நினச்சி, இதை உங்கள் வீட்டுக்கு பிள்ளையாக நினச்சி, இந்த ஊரையும் மதித்து எங்களுக்கு கிணறு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஊர் எப்பயுமே நன்றியாக இருக்கும், விசுவாசமாக இருக்கும். அதே மாதிரி உங்களை நாங்கள் எப்பயும் மறக்க மாட்டோம். ஆனால் எங்களுக்கு அந்த கிணறு கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் நினைவுறுத்துகிறோம், விசுவாசமாக இருப்போம், நன்றியாக இருப்போம் என்று கிராம மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதாவது எங்களுடைய வாழ்வாதாரமாக அடிப்படை உரிமை அடிப்படை ஆதாரமாக விளங்கும் தண்ணீருக்காக அந்த கிணற்றை கேட்கிறோம். அந்த கிணற்றை கொடுக்கும் வரை அந்த போராட்டத்தை தொடருவோம். அவரை கொடுத்தார்கள் என்றால் நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் நாங்கள் மறக்க மாட்டோம் என்ற ஒரு நம்பிக்கையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நியூஸ் செவன் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர் அறிவுச்செல்வம் மற்றும் செய்தியாளர் மதனுடன் சிந்தலை பெருமாள்.